Hi friends, welcome to Yashikar. Mahanadhi shooting லொக்கேஷனில், அதாவது விஜயோட வீட்டிலேருந்து நம்மளோட வெண்ணிலா வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னா, அறிவாக சேரலை, அறிவு இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம் அப்படின்ற மாதிரி, ஒரு பைத்தியத்துக்கும் பைத்தியத்துக்கும் இருக்கிற மாதிரியான ஒரு பாண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீல்ஸு ரொம்பவே ஃபன்னாக அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி சொன்னார்னா, கரெக்டாக பைத்தியம் பைத்தியத்துக்கூட போய் சேர்ந்துக்கும் இல்லையா, அந்த மாதிரி எங்களுக்கு உள்ளே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி, அறிவாக சேரலை, அறிவில்லாமல் சேர்ந்துட்டோம் அப்படின்ட்டு. இது எப்படி இருக்குன்னா, நம்ம மகாநதி சீரியலுக்கும் ரொம்பவே ஆப்டாக இருக்குது. கரெக்டாக போய் வெண்ணிலா வந்து ராகினி கையில் சிக்கினாங்க. அவங்க ஃபன்னாக ஷேர் பண்ணியிருந்தாலும் நம்ம மைண்ட் வாய்ஸ்லாம் கரெக்டாக எப்படிங்க சொல்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததை பற்றி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் சீரியலில் சொன்னேங்க அப்படிங்கிற மாதிரி என்னோட மைண்ட் வாய்ஸ். அப்கமிங்கில் சொல்ல முடியாது, வெண்ணிலாவும் ராகினிக்கு மேலே ஒரு வில்லியாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்ஸ் நினைவு வந்துருச்சு அப்படின்னா விஜய் இழக்கக்கூடாது அப்படின்றதுனால ஏதாவது நெகட்டிவ் கேரக்டராக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்துடாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணிகிட்டு இருக்கு. பார்ப்போம், வெயிட் பண்ணி எப்படி போகுது ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.